பக்கம் பக்கம் பதிலடி, சது பத்து சரவடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியின் தேசிய தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய எங்கள் தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் தலைமை கண்டன உரையாற்றுவார்கள்.
பாரத் பாரத அன்னையின் புகழ். அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணியினுடைய மாநில செயலாளர், முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி வளர்மதி அம்மையாருக்கும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரி வழக்கறிஞர் திருமதி கோகுல இந்திரா அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரசுடைய மகளிர் அணி தலைவர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திரு ராணிகிருஷ்ணன் அவர்கள், தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் திருமதி குஷ்பு சுந்தர் அவர்கள் மற்றும் அமமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அன்பு சகோதரி சி ஆர் சரஸ்வதி அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திருமதி திலக மாமா அவர்கள் மற்றும் இந்த மேடையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுடைய மாநில நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவிகள், இங்கு பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அம்மாவினுடைய ரத்தத்தின் ரத்தமான சகோதரிகள், பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய அன்பு தங்கைகள் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் வணக்கம். பத்து நாட்களுக்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதல் கூட்டம் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதுவரை இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவும் காங்கிரசும் எங்களுக்கு தமிழகத்தில் எதிரிகளே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எப்போது மதுராந்தகத்திலே பிரதமர் modi அவர்களையும் மேடையிலே அண்ணன் எடப்பாடி அவர்களையும் அன்புக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அன்புக்குரிய சகோதரர் திரு ஜி கே வாசன் அவர்களையும் மற்றும் எங்கள் கூட்டணியில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களையும் எல்லாவற்றிற்கும் மேலாக இதோ இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் முடிவு செய்து விட்டோம் என்று லட்சக்கணக்கில் கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். தமிழகம் மாற்றத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. ஏன் தயாராகிக் கொண்டிருக்கிறது? இன்று ஒவ்வொரு பெண்மணியினுடைய உள்ளத்திலேயும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை என்று நினைக்கிறோம். நம்முடைய குழந்தைகள் பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படிக்கின்ற நம்முடைய ஆண் குழந்தைகள் அவன் வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவனுடைய மூச்சு வாசத்திலே போதை மருந்து கலந்து விடுமோ என்கின்ற பயத்தோடு நாம் இன்று நின்று கொண்டிருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் எல்லா துறைகளிலேயும் தோல்வி அடைந்த ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தை எங்க அனுப்பணும்? எங்க அனுப்பணும்? அன்பு சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் கூட்டம் நடந்து முடிந்தது. அதற்கு பின்பாக பல்வேறு பத்திரிகையாளர்கள் எங்களை கேட்டார்கள், மேடையிலே தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து விட்டார்களே, இதோ களத்திலே, மாவட்டத்திலே, கிராமப்புறத்திலே உங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒற்றுமையாக நின்று தேர்தல் வேலை பார்ப்பார்களா என்று கேட்டார்கள். அதற்கான முதல் பதில் இதோ எங்கள் மகளிர் அணி சகோதரிகள் ஒன்றாக இணைந்து விட்டார்கள். இதோ பெண்கள் முதலிலே நாங்கள் முன்னெடுக்கிறோம் என்று முதல் ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆர்ப்பாட்டத்தை எல்லோரும் கைகளோடு கைகளாக இணைந்து இந்த ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக நாம் கூடியிருக்கிறோம். அன்பு சகோதரிகளே, தமிழகத்தை பல்வேறு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே பார்த்திருக்கிறோம். அது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி வரை, அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி வரை ஒவ்வொரு பெண்ணும் நினைப்பார்கள், இது நமக்கான ஆட்சி என்று நினைப்பார்கள். எங்களுக்கு ஒரு குறை என்றால் அதுவும் அம்மா இருக்கின்ற பொழுது அவர் ஒரு கட்சியினுடைய தலைவியாக பார்க்கப்படவில்லை. தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு மட்டுமல்ல, நான் ஒரு அகில இந்திய தலைவியாக அகில இந்திய தலைவியாக பல்வேறு மாநிலங்களுக்கு செல்கின்ற பொழுது என்னிடம் வந்து அன்போடு விசாரிப்பார்கள், உங்கள் மாநிலத்திலே ஒரு மிகப்பெரிய பெண் தலைவி இருந்தாரே, அவர் எல்லாம் எங்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறார் என்று பல்வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகள் சொல்லி இருக்கிறார்கள். ஆக அவர் ஒரு கட்சியின் தலைவராக அல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அம்மாவாக இருந்தார் என்றால் உண்மையான அம்மாவாக பார்த்தோம். ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில ஒருத்தர் சொல்றாரு, நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பாவா உங்களுக்கு மாறிட்டேங்கிறாரு. அவரை யாராவது பார்த்தா அப்பான்னு ஒரு உணர்வோட பார்க்க முடியுதா? அவரை பார்க்கின்ற பொழுது சகோதரிகள் சொல்றத நான் அரசியல் நாகரிகத்துல சொல்ல முடியாது. ஆனா இந்த மகளிர் அணி சகோதரிகளை அழகா போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்க. அது என்ன ஆட்சி அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. இங்கே அந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி என்றால் நமக்கு ஞாபகத்திற்கு வருவது பல்கலைக்கழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, ரயில் நிலையத்திலே, பஸ் நிறுத்தத்திலே, நாம் பொது இடங்களிலே பாதுகாப்பாக இல்லை, ஒரு அச்சத்தோடு நின்று கொண்டிருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. வேலைக்கு செல்கின்ற இடத்திலே பாதுகாப்பில்லை. ஒரு ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டதென்றால், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நிகழ்கிறது என்றால், அங்கு சட்டத்தினுடைய ஆட்சி நிலை நிறுத்துவதற்காக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது என்ன? இங்கு ஏதோ ஒரு சில சம்பவங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்கிறது, நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்கிறார்கள். It is not an individual incident, it is a pattern. எல்லா இடத்திலேயும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் திமுக கட்சிக்காரர்கள் அதனுடைய பின்னணியில் இருக்கிறார்கள். அதனால் காவல்துறை மௌனமாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்த திமுகவினுடைய ரவுடிகள் ராஜ்யத்தை, இந்த திமுகவினுடைய பெண்களுக்கு எதிரான அராஜகத்திற்கு முடிவு கட்டுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும். இங்கு சகோதரி குஷ்பு அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒன்று சொன்னார், இந்த தேர்தல் என்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இவர்களுடைய வெற்றிக்கான தேர்தல் அல்ல. அன்பு சகோதரிகளே, இது என்னை போல மேடையில் இருக்கின்ற அன்புக்குரிய சகோதரிகள், உங்களை போன்று இருக்கின்ற தாய்மார்கள் சகோதரிகளுக்கான தேர்தல். நம்முடைய பெண் குழந்தைகள் தமிழகம் முதல் மாநிலம் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எது தமிழகம் முதல் மாநிலம்? கடன் வாங்குவதில் முதல் மாநிலம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தி மூன்று சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சட்டம் இயற்றி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் திமுக ஆட்சியிலே முப்பத்தி மூன்று சதவிகிதம் குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக அதிகரித்திருக்கிறது. ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் பெண் குழந்தைகள் மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. குடும்ப வன்முறை வழக்குகள் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அது நூறுக்கு மேல தாண்டி நூற்றி ஒன்பது சதவிகிதமாக தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. ஒவ்வொரு முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கும் ஒரு பெண் அவர் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுகிறார் என்பது தமிழகத்தினுடைய நிலைமை. சகோதரிகளே, இது தொடர வேண்டுமா? இது தொடர வேண்டுமா? இது தொடர வேண்டுமா? நாம் முடிவு கட்ட வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில மகளிர் அணி நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம், நாங்கள் களத்திலே நிற்கிறோம், நாங்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்கிறோம். நாங்கள் சகோதரிகள் ஒன்றாக இணைந்து திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் என முதன் முதலாக களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரவுடி ராஜ்யத்தை எதிர்த்து பெண்களுடைய பாதுகாப்பை அலட்சியம் செய்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை எதிர்த்து பெண்கள் களத்திலே இறங்க தயாராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு வீட்டிலேயும் சென்று நம்முடைய வருங்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதை நாம் எப்படி அம்மாவினுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தில் வழங்குவார் என்று மக்களுக்கு உறுதி கூறுகிறோமோ, அந்த ஆட்சியை பிரதமர் modi அவர்களுடைய வழிகாட்டுதலோடு தமிழகத்தில் நம்முடைய ஆட்சி இங்கு நடைபெறும். அதற்காக நாம் அனைவரும் உழைக்க வேண்டும். நம்ம வீட்டுல எல்லாத்துக்கும் வீட்டு வேலை இருக்கு, வீட்டுக்கார பார்க்கணும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், நாமளும் சொந்தமா சம்பாதிக்கணும்னு வேலைக்கு போகணும், பிசினஸ் பண்ணணும். ஆனால் இன்று முதல் சபதம் ஏற்றுக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரம் என்னுடைய தமிழகத்தினுடைய பெண்களுக்காக, சகோதரிகளுக்காக நான் களத்திலே இறங்கி வேலை செய்வேன் என்று நாம் சபதம் ஏற்றுக் கொள்ள வேண்டும். பெண்கள் நினைத்தால் சாதிக்க முடியும். நாட்டின் சுதந்திர போராட்டம் தொடங்கி மிகப்பெரிய மாற்றங்கள் வரை அத்தனையுமே பெண்கள் கையிலே எடுத்த போதுதான் வெற்றி கிடைத்திருக்கிறது. பெண்கள் கையிலே எதை முன்னெடுத்தாலும் அது நிச்சயம் வெற்றியாக மாறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டிவிட்டு வெற்றி விழாவையும் இதே இடத்தில் கொண்டாடுவதற்கு நாம் தயாராக வேண்டும். தயாராகலாமா வேண்டாமா? அன்பு சகோதரிகளே, தயாராகலாமா வேண்டாமா? ஒவ்வொரு பெண்ணிடத்திலும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் எந்த காரணம் கொண்டும் திமுகவோ கூட்டணி கட்சியோ யார் அங்கு நின்றாலும் அவர்களுடைய டெபாசிட்டை காலி பண்ணக்கூடிய அளவிற்கு மகளிர் அணி களத்திலே நிற்போம், நிற்போம், நிற்போம். இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என நாம் சபதமேற்று பணிபுரிய வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே ஒட்டுமொத்தமாக அத்தனை மகளிர் அணி சகோதரிகளும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டவுடன் அதற்கு அனுமதி அளித்து நிச்சயமாக நாம் சேர்ந்து செய்வோம் என்று இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க செய்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதற்காக ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகியோடு இணைந்து இதை செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் மற்றும் இங்கு ஒரே மேடையில் இங்கு இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சியினுடைய அன்பு சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.